என்ன மேடம், குளிருக்கு எதமாக இருக்கா?
ஆமாம், காலையில் நல்லா தான் இருந்துச்சு கிளைமேட்டு.
காலையில் என்ன, இப்பயும் காலையில் தான் 8:30 மணி தான் ஆகுது.
அதுக்கு முன்னாடி கிளைமேட் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆமாம், பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வை.
ஆனால் இப்போ பாருங்க, ஃபுல்லாக மோசமாயிடுச்சு, இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது.
கிட்டத்தட்ட பிப்ரவரி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எனக்கும் இந்த கிளைமேட் பிடிக்கல.
மம்மியை பார்த்தீங்கன்னா சாக்ஸு ஷூலாம் போட்டு ப்ரிப்பேராக தான் இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே அப்படியே செட்டாக இருக்கணும். இல்லைன்னா வாழ முடியாது. இங்கே தலைவலியோடு தான் வாழணும். வாழ முடியாது இல்லை, தலைவலியோடு வாழணும் இந்த கிளைமேட்டில். கண்ணில்
நான் வந்தேன் முதல்ல.
சரி சரி செய், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நான் மம்மி என்ன செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். மம்மி ஆரம்பிட்டாச்சா?
மீன் டேட் மீன் வாங்கி வந்திருக்காரு. இன்னைக்கு குக்கிங்கே வெளியே தான்.
உள்ள வேலை நடக்குது. 10 மணி இப்போ 10:30 மணி. 10:30 மணிக்கே வாயிலேருந்து புகை புகையாக வருது.
இன்னைக்கு மழை வரும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ம், கீழே கீழே. ஓ, வேஸ்ட்டு தானே? கீழே போட்டாலும் ஒன்றும் இல்லை. மழை வேறு பெஞ்சிட்டு வெளியே சமைச்சு விட்டாங்க. இந்த காற்று அடிக்கிற அடிக்க அடுப்பே எரிய மாட்டேங்குது.
ம்.
வெளியே சமைக்கிறதே ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான்.
அதுவும் எக்ஸ்ட்ரா நம்மள தவிர்த்து இன்னும் 3 பேர் எக்ஸ்ட்ரா. ரொம்ப நாள் கழிஞ்சு நிறைய பேருக்கு செய்கிறேன்.
பார்த்து.
ஆப்ரான் எடுத்துக்கணும்.
டேடி, இது ஸ்பாயில் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, எடுத்துட்டோம், போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா. அதாவது யாராச்சும் வந்தால் கூட ஒரு ஒரு சட்னியோடு விட்டா பரவாயில்ல, 2 சட்னி வேணும், சாம்பார் வேணும், இட்லி வேணும், தோசை வேணும், அதையும் செஞ்சு கொடுத்துட்டு அடுத்த செகண்டே காஃபி, அதுக்கப்புறம் அடுத்த கொஞ்ச நேரத்தில் லஞ்சு. எவ்வளோ வேலை செய்யறது? அதுவும் நின்றுட்டே முதுகெல்லாம் வலிக்குது. இதில் மீன் வேற கழுவணும்.
குக்கிங் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு வாங்க பார்ப்போம். இவன் வேற வழியிலேயே பத்துக்கிறான். மேம், முடிஞ்சிச்சா?
காற்று வேற பயங்கர காற்று பூச்சி. கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு.
என்னென்ன செஞ்சுருக்கீங்க?
என்னென்ன செஞ்சுருக்கேன்னா பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் பாருங்க, நான் குளிக்க கூட இல்லை, வலி தாங்கலை. இங்கே பார்த்தியா எவ்வளோ பாத்திரம் வந்திருக்குன்னு, டிஃபன் பாத்திரம். சரி, இப்போ என்னென்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா?
ஓகே.
தயிர் பச்சடி,
ஆ, பார்த்து கல் உழுந்துரு போகுது.
முட்டை, Main dish Biryani, chicken biryani.
biryani.
பத்தியா லெக் பீஸ் எல்லாம்.
அதிகமாக இன்னைக்கு தான் அதிகமாக பார்க்குற பிரியாணி.
ஆமாம், நம்ம இவ்வளோலாம் செய்ய மாட்டோம். காற்றடிக்கிறதுனால இப்படி கிட்டத்தட்ட இதுவும் ரெடி தான்.
எனக்கு பசிக்கிட்டு பார்க்கும்போதே.
சரி, இன்னைக்கு டேபிள் எல்லாம் உட்கார வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எடுத்துன்னு போய் டேபிள் வச்சலாம். நாய் ஜாஸ்தியாக இருக்குதுல்ல, இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது. டேபிளில் இதை எடுத்து வச்சிடலாம். ஹாலில் க்ளீன் பண்ணி விடு வந்து. ஹாலில்
கார்பெண்டர் வந்து இங்கே சாப்பிட்டு நம்ம அங்கே சாப்பிட்லான்றீங்களா? இல்லை
இல்லை இல்லை, எல்லாருக்குமே இன்னைக்கு ஹாலில் தான் சாப்பாடு.
ஓ ஓகே.
போய் ஹால் கொஞ்சம் சுத்தம் பண்ணு போ. வீடு முழுக்க எவ்வளோ குப்பை இருக்குது பாரு. இதுக்கு தான் சொல்லுவாங்க, வீடு காலி பண்ணாதான் வீட்டில் எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு தெரியும்ட்டு.
உள்ளேருந்து சி வெளியேருந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சுல. வெளியேருந்து இப்போ உள்ள சாமி காமிச்சாச்சு.
வெளியே இருந்து உள்ளே எடுத்துட்டு வந்தேன்றியா?
ம்.
ஐயோ குளிர் தாங்க முடியல. இதோ ஆளுக்கு ரெண்டு மீன்,
ம்.
ஆளுக்கு ரெண்டு மீன் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பாடு ஓவர். ஓகே, ஃபுல்லாக வேலை செஞ்சும் எந்த வேலையும் உங்களால் முடிக்க முடியல.
ம்.
5 மணி வரைக்கும் போராடி பார்த்தாங்க, பட்டு நோ யூஸ். அவங்க டென்ஷன் ஆகிட்டு சரி நான் நாளைக்கு காலையிலேயே வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. 100 ஆயிடுச்சு, 100 ஆயிடுச்சு.
ஏன் 100 ஆயிடுச்சு?
100 வருஷம் நல்லா இருந்துட்டா 100 ஆயிடுச்சு.
அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ட்ரைப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.